கூடிய சீக்கிரமே முத்துவேல் வந்து கதிரை ராஜியும் ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். குமார் பண்ண பிரச்சனைக்காகவும் சக்திவேல் ஏற்படுத்த கஷ்டத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து பாண்டியனோட வீட்டுக்கே போய் ராஜிக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சாரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்க இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்னவே தெரியாம போயிருச்சு. அவங்க பண்ணதை நியாயப்படுத்தலாம் நான் வரல, அவங்க பண்ணது தப்பு தான், அவங்க தான் வந்து கேட்கல, அவங்களுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கொஞ்சம் இறங்கி தான் வந்துடுறாரு. இப்படி முத்துவேல் வந்து வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கிற டைம் பார்த்து கரெக்டா பாண்டியன் வந்து கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. முத்துவேல அவரோட வீட்டுக்குள்ள பார்த்ததும் பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமாயிடுறாரு. முத்துவேல பிடிச்ச கோவத்துல பாண்டியன் வந்து பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப கதிர் வந்து அவர் நம்ம வீட்டுக்கு பிரச்சனை பண்ணலாம் வரலப்பா, ராஜி மீனானி கடத்தினதுக்காக இவர் சாரி சொல்றதுக்காக தான் வந்திருக்காரு, சக்திவேலும் குமாரன் தான் மன்னிப்பு கேட்கல, அதுக்கு பதிலா இவர் மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு கதிர் வந்து முத்துவேல் சைடு இருக்கக்கூடிய நியாயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அது போக ராஜி மீனாவை கடத்த சொன்னது முத்துவேலுக்கே தெரியாது. குமாரும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் வந்து ராஜி மீனாவையும் கடத்திருக்காங்க. இதுல இவருக்கு எந்த சம்மந்தமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து முத்துவேல் சைடு எந்த தப்பு இல்லைங்கிறத பாண்டியனுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் பாண்டியன் வந்து பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு முத்துவேல்கிட்ட பேசாம அமைதியா கிளம்பி போயிடுறாரு. ராஜி வந்து இந்த டைம்லயாவது நம்ம கல்யாணத்தை பத்தின உண்மையை அப்பா கிட்ட சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராஜி இந்த உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ராஜி உண்மையை சொன்னாங்கன்னா முத்துவேல் கூட ஏத்துக்குவாரு. அப்ப எந்த தப்புமே பண்ணாத என் பையன் தான் உங்ககிட்ட மாட்டினானா, என் பையன் வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ராஜியை பிடிச்சு பயங்கரமா திட்டுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதோட இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது கோமதி தான் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா பாண்டியன் வந்து கோமதியுமே சும்மா விட மாட்டாரு. இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் வந்து ராஜி வந்து அவ்வளவு சீக்கிரம் அந்த உண்மையை சொல்லவே மாட்டாங்க. கூடிய சீக்கிரமே ராஜி கல்யாணம் பத்தின உண்மை வந்து முத்துவேலுக்கு தெரிஞ்சு கதிர் மேல எந்த தப்புமே கிடையாது, கோமதி சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் கதிர் வந்து ராஜியை கல்யாணம் பண்ணிருக்க விஷயமும் முத்துவேலுக்கு தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.